ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் AJ ஃபேமிலியோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் கொண்டு ஒரு குழம்பு செய்யுന്ന ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் ஒரு 3 கப்பு தேங்காய் சின்ன சின்னதாக துருவி எடுத்துருக்கு, அது போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு 3 சின்ன துண்டு பட்டை, சின்ன லவங்கம் 3, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 4 பல் பூண்டு, இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மசாலா நம்ம வெறும் தேங்காய் வச்சும் நம்ம இந்த குழம்பு செய்யலாம். நான் மசாலா இதெல்லாம் போட்டு தான் நான் செய்கிறேன். அப்படியே நம்ம கிளறிட்டே இருக்கணும். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியத்துக்கும் லோவுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ப்ரௌன் நிறம் ஆகுனது வரை அப்படியே கிளறிட்டே இருங்க. கிளறி அப்படியே இந்த ப்ரௌன் நிறம் வந்ததும் இது கரெக்டான பதமாகும். இந்த கலர் நல்ல ப்ரௌன் நிறம் ஆகணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிச்சு. இது கூடவே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இவ்வளோ போட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிய பிறகு தான் இது போட்டிருக்கு. நம்ம அந்த தேங்காய் சூடில் இது அப்படியே நல்லா இதாக ஃப்ரை ஆகிடும். அப்படியே நல்லா சூடு பண்ணி சூடெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுண்டு அப்படியே எடுத்துக்கலாம். அது அப்படியே கொஞ்சம் ஆற விட்ட பிறகு நம்ம ஒரு மிக்ஸி, அது கொஞ்சம் சின்னதாக லைட்டாக சூடு இருக்கும்போது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இப்படி தான் இருக்கணும் அரைச்சி எடுக்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்த பிறகு நான் ஒரு 1/2 கிலோ சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கு. அது கூடவே 2 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அது நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நம்ம சின்ன வெங்காயம் ரொம்ப கண்ணாடி பதம் ஆன அளவுக்கு ஒன்றும் வதங்க தேவையில்லை. ஒரு மீடியமாக வதங்கினா போதும். അതിൻ്റെ கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ഞാനൊരു ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கு. அது இந்த வெங்காயம் இந்த பதமானதும் நம்ம அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விடுங்க. அங்கே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அதை கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி எப்படி வேணுமோ, திக்காக வேணும் அப்படி இருந்தால் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படி இருந்தால் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கு, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கு. அப்படியே எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி நமக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவை இருக்குன்னா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நம்ம அதை அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியமாக லோவாக வச்சுக்கோங்க. மீடியம் இல்லை, கொஞ்சம் லோவில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பதமானதும் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் இந்த எண்ணெய் மேலே வரணும், அதுதான் கரெக்டான பதம். எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.